Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா diploma result update தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரிசல்ட் வந்து வெளியாகவில்லை, ரிசல்ட் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு நம்ம காத்து கொண்டு இருந்தோம். ஆனால் ரிசல்ட் வந்து வெளியாகவில்லை. ஸோ நாளை ஒரே நாள் தான் இருக்குது. என்ன அப்படின்னா ரிசல்ட் வெளியாவதற்கு வாய்ப்பு. ஏன்னா சனிக்கிழமை கூட டிப்ளமோவில் ரிசல்ட் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ நாளை ஒரு நாள் ரிசல்ட் வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஆஃப்டர் பொங்கல் தான். ஸோ இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கோம், நாளைக்கு ரிசல்ட் வருதா அப்படின்னு. ஸோ இது வந்து யாருக்காக அப்படின்னா ரிசல்ட் அப்டேட் வேணும்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் அப்டேட் லைவ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குல்ல, நீங்கள் அதில் கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரிசல்ட் பற்றி நீங்களும் கமெண்ட்டில் தெரிவிங்க.